ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? டிஃபன் இல்லைங்க, சாப்பாடு தான் இன்றைக்கி நைட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ரசம். இந்த தக்காளி ரசம் வந்து மிளகு சீரகம் அரைச்சி வைக்கிறது இல்லைங்க, இதை வதக்கி வெங்காயம் தக்காளி தக்காளி நிறைய போட்டு வைக்கிற ரசம். இது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை பொடிமாஸ் தாங்க பண்ணியிருக்கேன். நல்லா கருவேப்பிலை பெப்பர்லாம் போட்டு சூப்பராக வாசனையே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் புசி வந்து பசிக்காக கத்திட்டுருக்கான், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்.
Thank you.
இங்கே வா.